Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சுய நினைவிலே இல்லாமல் ஏதோ ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஒரு வழியா நம்ம விஜய் பாட்டியை பேசி சாப்பிட வச்சு ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு சம்மதம் வாங்கிடுறாப்புல. அதுக்கப்புறம் பாட்டியை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. நம்ம விஜய், விஜயோட சித்தி, பாட்டி இவங்க 3 பேர் மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. தாத்தாவும் காவேரியும் அங்கேயே இருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் தாத்தா காவேரி கிட்ட ஒரு சத்தியம் கேட்குறாப்புல. அதுக்கு முதல்ல காவேரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. என்னென்னு எதுன்னு கேட்காம நீங்க எதை சொன்னாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தாத்தா என்ன பெருசா கேட்டுற போறாரு, மறுபடியும் விஜயை இந்த வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துரு, நீனும் வந்துரு அப்படிங்கிறத தான் தாத்தா கேட்குறாப்புல. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதை தான் நான் முயற்சி பண்ணுறேனே, நானா விஜய் அங்கே இருக்க சொல்கிறேன், நான் தான் அப்போவே விஜயோட சேர்ந்து இங்கே வரேன்னு தானே சொன்னேன், விஜய் தான் அங்கே இருக்கிறேங்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே தெரியுமா, இருந்தாலும் நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவனை அழைச்சிக்கிட்டு வரணும், இங்கே தான் அவன் தங்கி இருக்கணும், இங்கே இல்லாமல் நாங்கள்லாம் அனாதையாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம தாத்தா சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. காவேரிக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பாட்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைச்சிக்கிட்டு வராங்க. வர்றப்ப ரொம்ப தெளிவாகவே வராங்க. ஸோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விஜய் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காததுனால பாட்டியை டாக்டர் தூங்க சொல்லியிருக்கிறாப்லையாட்டுக்கு, அதனால போய் பாட்டியை தூங்க வச்சிடுறாங்க. உடனே நம்ம விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. பாட்டி ஏந்திரிச்சா என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கே தள்ளியா இருக்கேன், கூப்பிட்டா உடனே வந்துட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நைட்டு எல்லாருமே வெளியில இருக்கிற பால்கனியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வாழைப்பழத்தை கொண்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது கங்கா ஒரு ஃபோனை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஃபோன் யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டை விலக்கி கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. ஏற்கனவே கங்கா எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுச்சாட்டுக்கு. ஸோ யாரு விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம எவ்வளோ அமௌண்ட் கேட்டாலும் கொடுப்பாங்க, நம்ம வித்துப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்ல, காவேரி இருந்துக்கிட்டு என்ன நம்ம வீட்டை விற்கிறீங்களா, யாரை கேட்டு இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக கத்துறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.